ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது தேய்மானத்தில் வரும்போது வந்து நம்ம என்னென்னா பிரச்சனைகள் வண்டியில் வரும், எப்போ மாற்றணும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி வந்து கிலோமீட்டர் சர்வீஸில் வரும்போது வந்து இத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு என்னென்ன வண்டியில் வந்து மொத்தம், அதாவது டைமிங் பெல்ட்டில் இருந்து டைமிங் செயினில் இருந்து எல்லாமே ஓவராலாக ஃபுல் அண்ட் ஃபுல் கிளச்சிலேருந்து எல்லாமே நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான தகவல் வந்து மெயின்டெனன்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து காரில் வந்து தேய்மானம் ஆகிறத பற்றி நம்ம பார்த்தோம். அதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரணும். இந்த தேய்மானம் ஆகிறதுல ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து இந்த கிளச்சுன்றது வந்து கம்பெனியில் வந்து இத்தனாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கிளச்சு வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான், ஒவ்வொருத்தவங்க டிரைவிங் ஸ்டைலை பொறுத்து தான் இருக்குது. அதனால் வந்து கிளச்சுக்குன்றது இத்தனாயிரம் கிலோமீட்டர் 80,000 கிலோமீட்டர் யூஸ்வலாக வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து 80,000 கிலோமீட்டர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்மியான கிலோமீட்டர் தான். ஒரு சில டிரைவிங் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக 1.5 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் நிறையா பேர் ஓட்டினவங்க இருக்காங்க. அதனால் கிளச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம இத்தனாயிரம் கிலோமீட்டர் அப்படின்ற ஸ்பெக்கு வந்து நம்ம கொடுக்க முடியாது. அது வந்து தேய்மானம் ஆகும்போது மட்டும்தான் மாற்றணும். அதுக்கான டிரைவிங் முறை வந்து டைமிங்க்கு வந்து கியரை வந்து டவுன் பண்ணி ஓட்டுறது. நீங்கள் வந்து கார் வந்து அதிகமாக ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி நீங்கள் கிளச்சிலேருந்து காலை எடுத்தீங்க அப்படின்னா கிளச் வந்து வேகமாக தேயறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் கிளச்சு தேய்மானம் வந்து ஆகுது. இது வந்து இத்தனாயிரம் கிலோமீட்டர்னு ஸ்பெக்கு கொடுக்க முடியாது. இது ஒன்று. ரெண்டாவதாக பார்க்கும்போது வந்து பிரேக்கு அப்படி தான். ஒரு சிலவங்க வந்து ஹார்ஸாக பிரேக் அடிப்பாங்க. அதனால் வந்து பிரேக் பேட்ஸ் வந்து தேயறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. சடனாக வேகமாக பிரேக் அடித்து பிரேக் அடித்து ஓட்டுறவங்களுக்கும் வந்து இந்த பிரேக் பேடு வந்து வேகமாக தேயும். அதனால் அந்த பிரேக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தேய்மானமான பொருளை தான் நம்ம கொண்டு வர முடியும். ஏன்னா வந்து இத்தனாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஸ்பெக் வந்து சரியாக வராது. ஏன்னா இதுலேயும் வந்து டிரைவிங் முறையை பொறுத்து வந்து இந்த பிரேக் பேடு தேய்றது வந்து கம்பல்சரி வந்து மாறும். இந்த பிரேக் பேடையும் வந்து இந்த கிலோமீட்டர் ஸ்பெக்குக்குள்ளே நம்மளால் வந்து கொண்டு வர முடியாது. இது வந்து தேய்மானம் ஆகும்போது நம்ம மாற்ற வேண்டியது. அதுக்கடுத்து வந்து இந்த டயரும் அப்படி தான். ஒரு சிலவங்க இந்த காரில் வந்து ஃப்ரண்ட் வீல் டிரைவ் காராக இருக்கலாம், இல்லை வந்து ரியர் வீல் டிரைவ் காராக இருக்கலாம். ஃப்ரண்ட் வீல் டிரைவ் காராக இருந்துச்சா முன்னாடி இருக்கிற ரெண்டு டயர் வந்து வேகமாக தேயும். வேகமாக நல்லா ஸ்போர்ட்ஸியாக நம்ம சடன் பிக்கப்பில் வண்டி எடுத்து அப்படியே பழகினவங்களுக்கு வந்து முன்னாடி டயர் வந்து ரொம்ப வேகமாக வந்து தேயும். பின்னாடி டயர் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக தேயும். அதுக்கு என்ன செய்யணும்னா டயர் ரொட்டேஷன்ன்றது கரெக்டாக வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லோரும் வந்து 4 வீல் தான் டயர் ரொட்டேஷன் போடுறாங்க. ஆனால் வந்து பின்னாடி இருக்கிற ஸ்டெப்னி அதை மறந்துடுறாங்க. அதனால் வந்து இந்த 5 வீலையும் வந்து ரொட்டேஷன் பண்ணணும். அந்த 5 வீலையும் நீங்கள் கரெக்டாக வந்து ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருக்கு நீங்கள் ரொட்டேஷன் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அந்த டயர் தேய்மானன்றது கரெக்டாக வரும். ஒரு சிலர் உங்களுக்கு முன்னாடி மட்டும் அதிகமாக தேய்மானம் ஆகிட்டே இருக்கும். இது வந்து சரியாக ரொட்டேஷன் போடாதனால தான் இந்த டயர் தேய்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அதனால் வந்து 5 வீலையும் நீங்கள் ரொட்டேஷன் போடுங்க, டயர் வந்து உங்களுக்கு ஈவனாக வந்து தேயும். அதுவும் இந்த டயர் வந்து அது ஒரு தேய்மானம் ஆகிறது தான். டிரைவிங்கை பொறுத்து அந்த டயரோட தேய்மானங்களும் மாறும், சரிங்களா? அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த சஸ்பென்ஷன். இந்த சஸ்பென்ஷன் வந்து அதே மாதிரி தான், ரோடு கண்டிஷனை பொறுத்து தான். ஒரு சிலவங்க நல்ல கம்ஃபர்டபுளான ரோட்லேயே டிரைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து சஸ்பென்ஷன் வந்து போகவே போகாது.
அதுலேயும் ஒரு கிலோமீட்டர் வந்து கம்பெனி வந்து சொல்லியிருக்கோம்னா அந்த கிலோமீட்டருக்கு வந்து சஸ்பென்ஷன் நீங்கள் சேஞ்ச் பண்ணணுன்ற அவசியம் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப பள்ளமான இடத்துல அந்த மாதிரி ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா வந்து சஸ்பென்ஷன் வேகமாக போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த ரைட் சைட்லேயே உங்க கரெக்டாக ரோடு நல்லா இருக்கா பார்த்து அப்படின்னு ஓட்டுவாங்க டிரைவிங் பண்ணுறதுனால. ஏன்னா நம்மளுக்கு full and full right side டிரைவிங்னால right side வந்து பள்ளத்தில் விழுகாமே நிறையா பேர் வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க. ஆனால் லெஃப்ட் சைடு வந்து மேக்ஸிமம் நிறையா பள்ளத்தில் விழும். அதனால தான் அதிகப்படியான காரில் வந்து லெஃப்ட் சைடு வந்து சஸ்பென்ஷன் வேகமாக போயிடுது. சஸ்பென்ஷன் போகுது அப்படின்னா வந்து நீங்கள் லெஃப்ட் சைடு போயிடுச்சுன்னா லெஃப்ட் சைடு மட்டும் மாற்றக்கூடாது, ஈவனாக ரெண்டையும் தான் மாற்றணும். இதனால் வந்து உங்களுக்கு ஸ்டேரிங் எப்படி எப்படியும் மாறும். அதே மாதிரி அலைன்மெண்ட்லேயே ரைட்டு லெஃப்ட் இழுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. சஸ்பென்ஷன் ஒரு சைடு வந்து புதுசாக போட்டு ஒரு பக்கம் பழசாக இருக்கும்போது இது ஆஃப் கண்டிஷனில் இருக்கும், அது ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். இதனாலையும் வண்டி டிரைவ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சரியான ஸ்மூத்னஸ் கிடைக்காது, சரியான ஒரு கண்ட்ரோலும் கிடைக்காது. அதனால் சஸ்பென்ஷன் மாற்றும் போது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாற்றிடணும். இதுவும் வந்து தேய்மானத்துக்கு கீழே தான் வரும். நீங்கள் ஓட்டுற டிரைவிங் மெத்தேடை பொறுத்து தான் இந்த சஸ்பென்ஷனும் வந்து மாறும். இப்போ வந்து ஒரு 4 விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இந்த 4 விஷயங்கள் வந்து தேய்மானம் ஆகும்போது நம்ம மாற்ற வேண்டியது. ரொம்பவும் நம்ம ரிஸ்க் எடுத்து இத்தனாயிரம் கிலோமீட்டர் தான் மாற்றணும் அப்படின்ற எந்த வகையான ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்கள் சரியான முறையில் வந்து டிரைவிங் பண்ணிங்கன்னா இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் உங்களுக்கு லைஃப் டைமை வந்து கூட்டி கொடுக்கலாம். இந்த 4 விஷயம் தான் தேய்மானத்தின் போது மாற்ற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? அடுத்ததாக வந்து என்ன ஆனாலும் இந்த கிலோமீட்டருக்கு மாற்ற வேண்டியது அப்படின்றது வந்து அது ஒரு லிஸ்ட்டு வந்து ரொம்ப பெரிய லிஸ்ட்டு. இந்த இதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் காரை வந்து 5 லட்சம் கிலோமீட்டர் வந்து கேரண்டியாக நீங்கள் வந்து ஓட்டலாம். உங்களோட இன்ஜின் லைஃப் வந்து அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து இன்ஜினுக்கு சம்மந்தப்பட்டது. அதனால் வந்து இதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக அந்தந்த கிலோமீட்டரில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத வந்து நான் இப்போ வந்து தெளிவாக ஃபுல் அண்ட் ஃபுல் விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட நம்ம பேச வேண்டியது வந்து இதில் வந்து ஒரு 11 பாயிண்ட் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ரெகுலராக செய்ய வேண்டியது வந்து இன்ஜின் ஆயில். இந்த இன்ஜின் ஆயில் வந்து ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கும் இந்த இன்ஜின் ஆயிலும் ஆயில் ஃபில்டரையும் வந்து சேஞ்ச் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவதாக வந்து மேஜர் சர்வீஸ். ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து மைனர் சர்வீஸ்னு சொல்லுவோம் 10,000 கிலோமீட்டரில் பார்க்கும்போது. ரெண்டாவது மேஜர் சர்வீஸ்னு சொல்லுவோம். அது வந்து 20,000 கிலோமீட்டரில் வந்து பார்க்க வேண்டியது. இந்த 20,000 கிலோமீட்டர் சர்வீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆட்டோமொபைலில் வந்து முக்கியமான ஒன்று. இதை வந்து நீங்கள் தட்டி கழித்து கிலோமீட்டர் இன்க்ரீஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தேய்மானங்கள் ஆகிறது வந்து இன்ஜின்லேயும் கியர் பாக்ஸ்லேயும் கண்டிப்பாக வந்து இருக்கும். இதோட எஃபெக்ட் வந்து கிளச்லேயும் உங்களுக்கு சஸ்பென்ஷன்லேயும் எல்லா வகையிலையும் வந்து இது வந்து பாதிக்கும். அதை நீங்கள் ரொம்ப வந்து முக்கியமாக வந்து நோட் பண்ணிக்கணும். இந்த 20,000 கிலோமீட்டர் சர்வீஸில் வந்து இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஏற்கனவே 10,000 ஆயிலும் ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. அடுத்து 20,000 கிலோமீட்டர் வரும்போது engine oil filter, gear box oil, coolant oil, அதுக்கடுத்து பிரேக் ஆயில். இந்த பிரேக் ஆயில் வந்து யாருமே கவனிக்க மாட்டீங்க. இந்த பிரேக் ஆயில் வந்து ஒவ்வொரு 20,000 கிலோமீட்டருக்கு வந்து புது ஆயிலை ஊற்றிட்டு பழைய ஆயிலை வந்து ப்ளீட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் சிலிண்டர் அந்த பிரேக்கில் வந்து எந்த வகையான பிரச்சனைகள் வராது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பிரேக் அடிக்கும்போது வந்து உள்ளே இருக்கிற பிஸ்டன் வந்து மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ வந்து அதில் தேய்மானங்கள் உண்டாகும் போது அது ஒரு கருப்பாக வந்து மாறிக்கிட்டே இருக்கும் ஆயிலோடது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஆயில் வந்து கருப்பாக ஆகுது அப்படின்னா அந்த ஆயில் கருப்பான ஆயிலில் வந்து ஒரு மெட்டீரியல் வந்து கலந்துருக்குன்னு அர்த்தம். அந்த இது வந்து கிளச்சுக்கும் இப்போ வர வண்டியிலையும் பிரேக் ஆயிலில் தான் சேர்ந்து இன்புல்ட்டாக கொடுக்குறாங்க. அதனால் எல்லா வகையான சிலிண்டர், பிரேக் சிலிண்டர்லேருந்து உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் இந்த ஆயிலோட கலக்கின அந்த கருப்பு வந்து அந்த மெட்டல் பிசிறு வந்து எல்லா இடத்துக்கும் போகும். அதனால் எல்லா பார்ட்ஸும் வந்து வேகமாக தேய்மானம் ஆகிறதுக்கு ரொம்ப வழிகள் இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு 20,000 கிலோமீட்டருக்கும் நீங்கள் பிரேக் ஆயிலையும் கம்பல்சரி வந்து சேஞ்ச் பண்ணிடணும். அதுக்கடுத்து வந்து வண்டியில் வர எல்லா ஃபில்டர்ஸையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஏசி ஃபில்டராக இருந்தாலும் சரி, ஏர் ஃபில்டராக இருந்தாலும் சரி, ஃபியூல் ஃபில்டராக இருந்தாலும் சரி, இந்த எல்லாமே வந்து நம்ம கம்பல்சரி வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து மேலோட்டமாக சொல்கிறது. உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸாக ஃபுல் அண்ட் ஃபுல் வேணும்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் ஃபுல்லாக போய் பாருங்கள். உங்கள் காரை வந்து எப்படி ரெகுலராக வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது எப்படின்னா உங்கள் வண்டியை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்து பயன்பட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 20,000 கிலோமீட்டர்லேருந்து என்னென்ன மாற்றணும் அப்படின்றது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த டாப்பிக்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான இதை வந்து நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் நல்லா அதை நோட் பண்ணி பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். ஏர் ஃபில்டர் வந்து எல்லாமே வரிசையாக ஃபுல்லாக சொல்லிட்டேன். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான வந்து டைமிங் பெல்ட். ஃபஸ்ட்டு வந்து பெல்ட்டை பற்றி நான் சொல்லிடுறேன். டைமிங் பெல்ட் மாற்ற வேண்டியது வந்து 80,000 கிலோமீட்டர்லேருந்து 1,00,000 கிலோமீட்டர். அது பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் டீசல் வண்டியாக இருந்தாலும் 1,00,000 கிலோமீட்டரில் வந்து மாற்றுறது ரொம்ப நல்லது. ஒரு சில கம்பெனிஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, 1,60,000 கிலோமீட்டரில் மாற்றலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தயவு செஞ்சு இப்போ இருக்கிற காரில் வந்து அந்த மாதிரினா கிடையாது. பழைய டைப் காரில் தான் அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து ஸ்பீடு வந்து கம்மியாக இருந்திருக்கும். இப்போ இருக்கிற வந்து டர்போ எல்லாமே வந்துருச்சுனால ஹை ஸ்பீடாக வந்து ஆயிடுச்சு. அதனால் டைமிங் பெல்ட் வர காரில் வந்து நீங்கள் 1,00,000 கிலோமீட்டர் வந்து மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு 1,00,000 கிலோமீட்டர் வந்து மாற்றிடுங்க. மாற்றலைன்னா என்ன ஆகும் அப்படின்றது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் டைமிங் பெல்ட் மாற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கடுத்து வந்து டைமிங் செயின். டைமிங் செயின்ன்றது வந்து 1,00,000 கிலோமீட்டரில் மாற்ற வேண்டிய கார்களும் இருக்குது, 1,60,000 கிலோமீட்டரில் மாற்ற வேண்டிய கார்களும் இருக்குது. இந்த ஃபியட் இன்ஜின் வர அந்த ஸ்விஃப்ட்டு, மாருதி சுசுகி, டாட்டாவில் எல்லா வகையான சிஆர்டி இன்ஜின் வந்து பார்த்திங்களா, மேக்ஸிமம் வந்து அந்த ஆட்டோமொபைலில் வந்து இந்த ஃபியட் வர இன்ஜின் தான் வந்து எல்லா கார்களையும் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அந்த இன்ஜின் வந்து ரொம்பவும் ஒரு அருமையான இன்ஜின். அதனால் அந்த கார்களை பொறுத்த வரைக்கும் 1,00,000 கிலோமீட்டருன்றது கம்பெனி ஸ்பெக்கும் கூட. அதனால் 1,00,000 கிலோமீட்டரில் வந்து நீங்கள் டைமிங் செயின் வந்து மாற்றணும். ஏன் அப்படின்னா வந்து அதில் வந்து டைமிங் செயினில் வந்து ஒரு அலைன்மெண்ட் இருக்குது. அதனால் தேய்மானம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் 1,00,000 கிலோமீட்டரில் வந்து நீங்கள் டைமிங் செயின் வந்து மாற்றிடுங்க. மாற்றலைன்னா பிரச்சனைகள் வந்து மித்த கார்களை விட இதில் வந்து அதிகமாக இருக்கும். அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 1,60,000 கிலோமீட்டரில் மாற்ற வேண்டிய கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹுண்டாய், டொயாட்டா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஹையர் எண்ட் வண்டிகள் வந்து இருக்குது. அதனால் வந்து நீங்கள் 1,60,000 கிலோமீட்டரில் வந்து கம்பல்சரியாக வந்து இந்த டைமிங் செயினை வந்து மாற்றிடுங்க. 1,60,000ன்றது வந்து நீங்கள் ஏர்லியாக 1,50,000லேயே வந்து மாற்றலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த டைமிங் பெல்ட், இந்த டைமிங் செயின்களில் வந்து அந்த கிலோமீட்டர் வரலைனாலும் ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் வந்து கம்பல்சரி வந்து மாற்றிடணும். இல்லை அப்படின்னா அதோட தன்மை வந்து மாறி இந்த பெல்ட்டுனா ரொம்பவும் ஒரு வெடிப்பு தன்மை விட்டுச்சுன்னா நமக்கு தெரியாது, கிலோமீட்டர் ஓடாமல் இருக்கலாம். அதனால் வந்து கிலோமீட்டர் ஓடலை அப்படின்னு நினச்சி நீங்கள் அசால்ட்டாக வந்து விட்றாதீங்க, ப்ளேஸ் வந்து பண்ணிடுங்க. இல்லைன்னா விளைவுகள் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். தெரியல அப்படின்னா நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள், சரிங்களா?
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த டிரைவ் பெல்ட், அதாவது டைனமோ, ஏசி இந்த மாதிரி கம்ப்ரஸருக்கு வர எல்லாமே வந்து டிரைவ் பெல்ட் அப்படி சொல்லுவோம். வாட்டர் பம்பு அதுக்கு வர்றது அது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒன்று. அந்த டிரைவ் பெல்ட் வந்து மாத்திரை வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு ஸ்பெக்கு வந்து சொல்லுவாங்க, 60,000 80,000. நீங்கள் வந்து யூஸ்வலாக வந்து ஒவ்வொரு 60,000 கிலோமீட்டருக்கு வந்து இந்த டிரைவ் பெல்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் டிரைவ் பெல்ட்டு சேஞ்ச் பண்ணலை அப்படின்னா இன்கேஸ் வந்து பெல்ட் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வண்டியில் வர பவர் சப்ளையும் கட் ஆயிரும். இப்போ வர கார் எல்லாமே வந்து ஈசியூன்ற ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக் பேசிக்காக தான் வந்து இப்போ இருக்கிற கார் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு சார்ஜிங் வந்து சரியாக அவுட்புட்டு வரல அப்படின்னா உங்களுக்கு பேட்டரி ட்ரைன் ஆயிரும். நைட் நேரத்துலலாம் ஹெட்லைட் போடும்போது உடனே பேட்டரி ட்ரைன் ஆகி வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிரும். அதுக்கடுத்து நீங்கள் அது எல்லாமே சரி பண்ண உடனே தான் வண்டியை ட்ரைவ் பண்ண முடியும். அதனால் டிரைவ் பெல்ட்ன்றதை நீங்கள் கரெக்டாக ஒவ்வொரு 60,000 கிலோமீட்டருக்கும் மாற்றிடுங்க. மாற்றலை அப்படின்னா அந்த பெல்ட்டில் இருக்கிற அந்த ஒரு வகையான பிசுறுமாக இருக்கும், அது எல்லாமே வந்து அந்த பேரிங்ஸையும் அஃபெக்ட் ஆகும். உங்களுக்கு பேரிங்ஸ் போனுச்சுனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். அதனால் வந்து இதையும் ஒவ்வொரு 60,000 கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து வீல் அலைன்மெண்ட். இந்த வீல் அலைன்மெண்ட்ன்றது ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருக்கு வந்து நம்ம செக் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருக்கு பே பண்ணி செக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு 2500 கிலோமீட்டருக்கு வந்து ஃப்ரீ செக்கப் வந்து வரும். நீங்கள் 5000 கிலோமீட்டர் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து 7500 கிலோமீட்டர் வந்து நீங்கள் ஃப்ரீ செக்கப் வந்து பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் வந்து இதுதான் இப்போ காமனாக வந்து இருக்குது. அதனால் ஃப்ரீ செக்கப் வந்து கம்பல்சரி வந்து எல்லோரும் பார்த்து கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து திரும்பி ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டர் இது வந்து அலைன்மெண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் செக் ரெகுலராக வந்து அலைன்மெண்ட் வீல் பேலன்ஸ் எல்லாமே செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டயரில் எந்த வகையான பிரச்சனையும் வராது. அது போக வந்து வண்டி வந்து ரைட் இழுக்கிறது, லெஃப்ட் இழுக்கிறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வராது. அலைன்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. வீல் ரொட்டேஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு 5000 கிலோமீட்டருக்கு வீல் ரொட்டேஷன் பண்ணிக்குவாங்க. 5 வீல் ரொட்டேஷன் பண்ணுங்கள், அதான் உங்களுக்கு சேஃப்டியான ஒன்று. அடுத்து டயர் மாற்றும் போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. நீங்கள் ஒரு குழப்பத்தில் போயிருவீங்க. டயர் மாற்றும் போது இந்த வீல் அவ்வளோ தேஞ்சிருக்கு, அந்த வீல் அவ்வளோ தேஞ்சிருக்குன்றதுக்கு இந்த 5 வீல் ரொட்டேஷன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனையும் கிடையாது. வீல் வந்து எல்லாமே ஒரே மாதிரி வந்து தேய்மானம் ஆகும். அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான வந்து ஏசி கேஸ். ஏசி கேஸுன்றது ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு டைமே கிடையாது. இது எல்லாத்துக்குமே நம்ம பார்க்கும்போது தேய்மானம் ஆகும்போது பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தோம். அதே மாதிரி வந்து கிலோமீட்டர் சர்வீஸில் வந்து என்னென்ன மாற்றணும்னு பார்த்தோம். ஆனால் ஏசி கேஸுக்கு வந்து லைஃப் டைம்ன்றது கிடையவே கிடையாது. ஏசி கேஸுன்றது எப்பயுமே கெட்டு போகாது. அதனால் வந்து ஏசி கேஸ் வந்து நீங்கள் இத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு அதை வந்து ட்ரைன் பண்ணிவிட்டு இது வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது லீக்கேஜ் இருந்தால் மட்டும்தான் ஏசி கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும். அதை வந்து நீங்கள் எல்லாமே சரி பண்ணிவிட்டு பக்காவாக அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏசி கேஸ் வந்து ஃபில் பண்ணணும். இதுதான் வந்து ஏசி கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெக்கு, சரிங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு காரோட மெயின்டெனன்ஸை பற்றி ரெண்டாக பிரித்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் சொன்னது எல்லாமே நீங்கள் கரெக்டாக அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு பிரேக் டவுன் என்ற வார்த்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பக்காவாக வந்து வண்டி ஓடும். கம்பல்சரி வந்து 5 லட்சம் கிலோமீட்டர் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி அடிக்கலாம். நான் சொல்கிற சர்வீஸ் எல்லாமே ஒன்று கூட மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் சரியாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, சரிங்களா? இது போக வந்து உங்களுக்கு சின்ன சின்ன இது வந்து வரும். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் சைடு அவுட் சைடில் இருக்கிற வந்து bearing noise, alternator bearing noise, அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த வீல் பேரிங் நாய்ஸு, இது வந்து யூஸ்வலாக வந்து தேய்கிறது தான். அது வந்து இத்தனாயிரம் கிலோமீட்ரு இவ்வளோ தான் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. அது வந்து உங்களுக்கு நாய்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கும் நீங்கள் கேரேஜை கொண்டு போய் செக் பண்ணி அதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கோங்க. மற்ற வரைக்கும் காரில் வந்து நீங்கள் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்க, உங்களுக்கு எப்பயுமே வந்து பிரச்சனைகளே வராது. கம்பல்சரியாக நம்ம சொன்ன டார்கெட் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? நம்ம சொன்ன இப்போ டெஃபினேஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணால் தான் நான் போடுற நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா? நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல வந்து ஒரு thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா 204வது நாள் வந்து நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் வந்து ஆயிடுச்சு. எந்த வகையான பிரச்சனையும் இல்லாமல் ஒரே நாளில் வந்து மானிட்டேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் வந்து எப்பயுமே வந்து தேவையில்லாத விஷயங்கள் ரிவ்யூ பண்ணுறது இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. வேலைக்கு வர கார்கள் எது எதுனா நல்லா இருக்கோ அதை பற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். புதுசாக வர்றவங்க நிறையா பேர் வந்து தெரியாமல் ஏதாவது ஒரு வார்த்தைகள் வந்து விட்றாங்க. வீடியோ எல்லாமே பார்த்துட்டு அதுக்கடுத்து நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு பேசுகிறதா இருந்தால் பேசுங்க. எப்பயுமே தொடர்ந்து வந்து மெயின்டெனன்ஸ் பற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் கண்டென்ட் வந்து எப்பயுமே மாறாது. நம்மளுக்கு இதான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெயின்டெனன்ஸ் தான். அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற எல்லாத்துக்கும் வந்து திரும்பி ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.